Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. நம்ம பௌர்ணமி அன்னைக்கு செஞ்ச லக்ஷ்மி குபேரர் பூஜை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கெலாம் நீங்கள் செய்யலாம். இந்த பூஜை எப்படி சிம்பிளாக நம்ம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எவ்வளோ சிம்பிளாக நம்ம பண்ண முடியுமோ அந்த மாதிரி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். நிறையா வச்சு படைத்து சாமி கும்பிடுவாங்க. பட் நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு சிம்பிளாக எப்படி கும்பிடலான்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மகிட்ட லக்ஷ்மி குபேரர் படமோ இல்லை சிலையோ இருக்குது அப்படின்னா வடக்கு திசையை பார்த்து நம்ம அதை எடுத்து வச்சுக்கணும். ஒரு மேடை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் பச்சை துணி விரித்து வைக்கிறது இன்னும் நல்லது. பச்சை கலரில் ஏதாவது சாரியோ இருந்தாலோ ஏதாவது ஒரு துணி இருந்தால் கூட பச்சை கலரில் விரிச்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் அந்த ஃபோட்டோவும் விக்கிரகமும் வைக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில் இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதில் நான் போடக்கூடிய நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து லக்ஷ்மி குபேரரோட எந்திரம். இந்த நம்பரை பார்த்தீங்கன்னா எந்த சைடு நீங்கள் கூட்டினாலும் செவன்ட்டி டூ வரும். செவன் ப்ளஸ் டூ நைன். இந்த நம்பர் தான் வந்து எத் எந்த சைட்லேருந்து நீங்கள் ஆட் பண்ணாலும் இந்த நம்பர் வரும். இது வந்து லக்ஷ்மி குபேரரோட எந்திரம். இந்த நம்பர் ரொம்ப முக்கியம். கரெக்டாக இதை எழுதிட்டு நம்ம பூஜை பண்ணும்போது இந்த நம்பரை வந்து மறைக்காமல் தான் நம்ம வந்து காயின்ஸ் வைக்கணும், பூவும் வைக்கணும். ஸோ ஃபர்தராக சொல்கிறேன். அண்ட் இதுக்கு முக்கியமாக தேவைப்படுற விஷயங்கள்லாம் என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நமக்கு பூ வேணும், அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூ வேணும். அண்ட் லக்ஷ்மி குபேரர் அப்படின்னாலே குபேரர்னாலே நல்ல செல்வந்தர் தானே. ஸோ அதனால் காசு வேணும். ஒரு நூற்றி எட்டு காயின்ஸ். அந்த நூற்றி எட்டு காயின்ஸும் ஒரே மாதிரியான காயின்ஸாக இருக்கணும். ஒன்று ஒரு ரூபா காயினாக இருந்தால் ஒரு ரூபா காயினே நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. இல்லை அஞ்சு ரூபா காயின் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அதுவே வந்து நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. இல்லை பத்து ரூபா காயின், உங்களால் என்ன உங்ககிட்ட இருக்கோ ஒரே மாதிரியான நூற்றி எட்டு காயின்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த காயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கடைகளில் நீங்கள் கேஷ் கொடுத்துட்டு எனக்கு இந்த மாதிரி காயின்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா இந்த குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, காய்கறி விற்க வராங்க அக்கா, அந்த மாதிரி யார் தெரிஞ்சவங்கனாலும் நீங்கள் கேஷ் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க கடைகளுக்கு போய் அப்படியே கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய சில்லறை வந்து கையில் புழங்கும். ஸோ அவங்க வந்து அதெல்லாம் சே சேர்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நான் அப்படி தான் வாங்கினேன். பூக்கார அக்காட்ட சொல்லிவிட்டு அவங்க கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு காயின்ஸ் ஒரே மாதிரி அஞ்சு ரூபா காயின் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. வடக்கு திசையை பார்த்து தான் நம்ம வந்து இந்த பூஜையை பண்ணணும். குபேரர் பார்த்திங்கன்னா அவரோட செல்வம், இழந்த செல்வத்தை லக்ஷ்மி கிட்ட வேண்டி தான் வந்து அந்த இழந்த செல்வத்தை பெற்றார்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் லக்ஷ்மி குபேரர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வணங்கிட்டுருக்கோம். இவர் வட திசை அதிபதினு சொல்லுவாங்க. இழந்த செல்வத்தை மீட்டினார் அப்படின்ட்டு. அதனால தான் இவர் நம்ம வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இல்லை வந்து ஒரு ஒரு மாதம் பௌர்ணமி அந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம வணங்கி அவர்கிட்ட வந்து நம்ம இல் நமக்கு வந்து செல்வம் சேரணுன்னும் இருக்கிற செல்வம் கரையக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நம்ம வேண்டிக்கிறோம். முக்கியமாக ஒருத்தர் வீட்டில் செல்வம் சேரணும் அப்படின்னாலும் சேர்ந்த செல்வம் வந்து கரைந்துடாமல் இருக்கிறதுக்கும் வந்து நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான பூஜை என்னென்னா கு லக்ஷ்மி குபேரர் பூஜை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு செல்வம் புதுசாக கூட சேர வேணாங்க, இருக்கிற காசு கரையாமல் இருந்தால் போதும், ஏதாவது ஒரு செலவு வந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ண பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணலாங்க. அதே மாதிரி செல்வத்தின் அதிபதி தான் குபேரன். மகாலட்சுமியோட அருளும் குபேரரோட அருளும் ஒன்றா நமக்கு கிடைக்கும் இந்த பூஜை பண்ணுறதுனால. ரொம்ப சிம்பிளான பூஜை தான், ஆனால் வந்து பலன் வந்து அதிகமான பலன் கிடைக்கும். இது வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, ஒன்பது வாரம் தொடர்ந்து பண்ணுங்கள், இல்லை ஒன்பது மாதம் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஒம்பது வாரம் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரைடே ஃப்ரைடே பண்ணுங்கள், நைன் வீக்ஸ் ஓகேவா. மந்த்து இப்போ ஒரு ஒரு மாதம் நான் பண்ணிக்கிறேன்னா பௌர்ணமி பௌர்ணமிக்கு பண்ணுங்கள், ஒம்பது மாதம் தொடர்ந்து, சரியா? இந்த மாதிரி காயின்ஸ் எடுத்து வச்சுட்டு அதை நல்லா கையில் வந்து குலுக்கி குலுக்கி தான் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் போடணும். அந்த மனையில் அந்த நம்பர்ஸ் எழுதியிருக்கோம் இல்லையா, அந்த நம்பர்ஸ் பக்கத்துலேயே அஞ்சு ரூபா காயின் ஒன்று ஒன்றா எடுத்து வைங்க. இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் இதை பிரம்ம முகூர்த்த டயத்தில் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மனையை அப்போ தான் ரெடி பண்ணுவேன், முன்னாடி நாளே ரெடி பண்ண மாட்டேன். என்றைக்கு பூஜை பண்ணுறேனோ அன்னைக்கு தான் உட்காந்து மனையை வந்து அழகாக வந்து கோலம் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இப்போ வீடியோக்காண்டி தான் அந்த கலர் கோலப்பொடி போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா குங்குமம் இல்லைன்னா மஞ்சள் இதை வச்சு நான் போடுவேன். பட் வந்து வீடியோவுக்கு பிரைட்டாக தெரியலை. ஸோ அதனால தான் நான் வந்து கோலத்தால் போட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் இதை எப்படி போடணுன்னா, அந்த கோடு வந்து குங்குமத்தால் போடுங்க. உள்ளே வந்து மா கோலத்தில் இந்த நம்பர் எழுதிக்கோங்க. சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நான் வந்து மஞ்சள் குங்குமம் சுற்றி வச்சுருக்கேன். பட் வீடியோக்காக மட்டும்தான் நான் வந்து கலர் கோலப்பொடி போட்டிருக்கேன். ஸோ கலர் கோலப்பொடி போட்டால் தப்பா அப்படின்னா அதுவும் கிடையாது. நமக்கு அந்த யந்திரம் நம்பர் வேணும், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த நம்பரை மறைக்கக்கூடாது. அந்த நம்பரை நம்ம கண்ணார பார்க்கணும். அந்த நம்பரை மறைக்காமல் பூ வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒரு ஒரு பூஜை பூ வச்சுக்கோங்க. அண்ட் இது ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா, குங்குமத்தால் கட்டம் போடுறதும் அரிசி மாவால் எண்ணெய் எழுதுறதும் ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ இதை வந்து ஒம்பது இதுக்கும் எழுதிட்டு நம்ம ஒன்பது போற்றி சொல்லி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். இது ஒன்பது காயின்ஸ் வச்சு கூட பண்ணலாம், இல்லை நூற்றி எட்டு காயின்ஸ் வச்சு கூட பண்ணலாம். இப்போ ஒன்பது காயின் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அந்த பூ ஒரு காயின் அஞ்சு ரூபா காயின் எடுத்துக்கோங்க.
ஒரே இடத்துல அந்த யந்திரம் மேலேயே நீங்கள் போடுறதுனாலும் போடலாம், இல்லை சாமி பக்கத்தில் போடுறதுனாலும் போடலாம், நம்ம விருப்பம்தான். மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லி நீங்கள் எடுத்து அந்த சாமிக்கிட்ட காட்டிட்டு அந்த யந்திரம் மேலே போடுங்க. இல்லைன்னா ஒரு தட்டு வச்சுக்கோங்க, அதில் போடுங்க. மங்களலக்ஷ்மியே போற்றி, தீபலக்ஷ்மியே போற்றி, திருமகள் தாயே போற்றி, அன்னலக்ஷ்மியே போற்றி, கிரகலக்ஷ்மியே போற்றி, நாரணலக்ஷ்மியே போற்றி, நாயகி லக்ஷ்மியே போற்றி, ஓம் குபேரலக்ஷ்மியே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது தடவை அதை ஃபஸ்ட்டு செய்யுங்க. இல்லைன்னா நூற்றி எட்டு போற்றிகள் கூட இருக்குது. இன்டர்நெட்லேயே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு லக்ஷ்மி குபேரர் போற்றி அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அழகாக வந்துடும். இப்படி நல்லா காசை வந்து குலுக்கி குலுக்கி விட்டு ஒரு ஒரு காயினாக நீங்கள் எடுத்து போடணும். இந்த சத்தம் வந்து லக்ஷ்மி குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, நம்ம வீட்டில் இந்த காயின் சத்தம் இதெல்லாம் கேட்கும்போது அது ஒரு பாசிட்டிவ் வைபை க்ரியேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி காயின்ஸை நல்லா குலுக்கி குலுக்கி ஒரு ஒரு காயினாக எடுத்து கொஞ்சம் பூவும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் அஞ்சு ரூபா காயின் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த மாதிரி காயினை ஒரு பிளேட்லையும் ஒரு பிளேட்டில் பூவும் அந்த மாதிரி மாற்றி மாற்றி நான் வச்சுக்கிறேன். அந்த மாதிரி தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த யந்திரம் மேலேயே நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஒரு லிமிட்டுக்கு மேலே என்ன பண்ணேன்னா, அந்த பூவெல்லாம் வந்து வெளியே சிந்துற மாதிரி இருக்கவும் அந்த தட்டை அப்படியே யந்திரம் மேலே வச்சு அதில் தான் மொத்தமாக போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த பூஜை பண்ணி முடி முடிக்க போது என்ன நீங்கள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளம் யாவும் தந்திடுவாய் வைஸ்ரவனா போற்றி, குலம் செழிக்க செய்திடுவாய் குபேரனே போற்றி, செல்வங்கள் தந்திடுவாய் சிவன் தோளா போற்றி, உளமாற துதிக்கின்றோம் உத்தமனே போற்றி போற்றின்னு சொல்லி முடிச்சுட்டு தீபாரதனை காட்டுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒன்பது வாரம் இல்லை ஒன்பது மாதம் தொடர்ந்து இந்த பூஜையை பண்ணிகிட்டே வாங்க. பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஃபைனலாக லாஸ்ட்டாக ஒம்பது வாரம் முடியும் பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணுங்கன்னா, மங்கள பொருள் ஏதாவது இந்த சுமங்கலி செட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட்டு, ஒரு மல்லிப்பூ, அதோட கண்ணாடி சீப்பு, வளையல் இதெல்லாம் வச்சு மாங்கல்யம், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு, அதாவது சுமங்கலி செட்டு நம்ம எப்படி வரலட்சுமி நம்ம கொடுப்போம், ஸோ அதே மாதிரி சுமங்கலி செட்டு ரெடி பண்ணி ஒருத்தருக்கோ அஞ்சு பேர்த்துக்கோ ஒன்பது பேர்த்துக்கோ உங்களால் எத்தனை பேர்த்துக்கு முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு கொடுங்க. ஏதாவது ஒரு கோவில் போயிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு சுமங்கலிக்கு இந்த இதை கொடுங்க, தானம் பண்ணுங்கள். நம்ம செய்கிற தானம் பார்த்திங்கன்னா கோடி பூஜைகளுக்கு சமம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க கண்டிப்பாக. சாப்பாடு சக்கரை பொங்கல் கூட வச்சுட்டு வாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்கிற தானம் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு பூஜை இல்லை, ஒரு கோடி பூஜை பண்ணதுக்கான சமம், கோடி புண்ணியமும் கூட. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து பண பிரச்சனை வந்து இருக்காது.
என்ன சொல்கிறது, உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள், இந்த உடனே எல்லாமே காலியாகுது, பணம் வருது பட் உடனே போயிடுது அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி சிலர் சொல்லுவாங்க, இந்த வீடு ராசியே இல்லைப்பா, இந்த வீட்டில் நிறைய தேவையில்லாத செலவு வருதுன்னு. அதெல்லாம் கிடையாதுங்க. நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய செயல், இதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது. நமக்கு ஒரு பொருள் தங்குறதும் தங்காததும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக தானம் செய்யுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் செஞ்சுருங்க. சுமங்கலிங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். அது அது இல்லை அப்படின்னா சர்க்கரை பொங்கல் உங்கள் கையால் செஞ்சு ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு அந்த கோவிலில் போய் கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஆரம்பித்தது. நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கான லைஃப் எனக்கு இருக்குது. இதுதான் குறை இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து குறையில்லாத நிறைவான வாழ்க்கை தான் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி உங்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக நம்ம பூஜையில் வைக்கிறது விநாயகர் வைக்கணும், குலதெய்வ செம்பு வைக்கணும். ஸோ இதை நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சொல்கிறேன். விநாயகர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தடை இல்லாமல் இந்த ஒம்பது வாரம் நான் முடிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவரையும் வேண்டிக்கிட்டு நம்ம செய்யணும். அதே மாதிரி குலதெய்வம் வழிவிட்டால் தான் எந்த கடவுளும் வந்து நமக்கு அருள் புரிவாங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வணங்கிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்களை நம்ம வணங்கணும். ஸோ குலதெய்வ செம்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். பணம், காசு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடும்போது அது மாதிரி பன்மடங்காக பெருகுன்றது ஐதீகம். ஸோ அது மாதிரி தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இதோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.